மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையராக பதவி வகித்து வந்த arun goel தனது பதவியை திடீர் ராஜினாமா செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
இந்தியாவை பொறுத்தவரையில் மக்களவைத் தேர்தல் தொடங்கி சட்டப்பேரவை தேர்தல் வரை தேர்தல் நடத்தும் பொறுப்பு இந்திய தேர்தல் ஆணையத்திடமே உள்ளது. தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படியும் கண்காணிப்பிலும் தான் நாடாளுமன்ற மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன. அது மட்டுமின்றி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் பதவிகளுக்கான தேர்தல்களையும் தேர்தல் ஆணையம்தான் நடத்தி வைக்கிறது. ஆனால் மாநகராட்சி, பஞ்சாயத்து தேர்தலுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனென்றால் உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் பொறுப்பு தனியாக இயங்கும் மாநில தேர்தல் ஆணையத்திடம் உள்ளது. அடுத்த மாத தொடக்கத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையராக பதவி வகித்து வந்த arun goel தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரது ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் பதவி காலியாக உள்ள நிலையில் தற்போது மற்றொரு தேர்தல் ஆணையர் பதவியும் காலியாகியுள்ளது. மூன்று பேர் கொண்ட இந்திய தேர்தல் ஆணையத்தில் தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் மட்டுமே உள்ளார். தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ் குமார் என்பவர் பதவி வகித்து வருகிறார். தேர்தல் ஆணையத்தில் சமீபத்தில் தான் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர், இந்திய தலைமை நீதிபதி ஆகிய மூன்று பேர் கொண்ட கமிட்டி வழங்கும் பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் தேர்தல் ஆணையர்களை நியமிப்பார். ஆனால் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் ஆகியோரை நியமிக்கும் குழுவில் இருந்து இந்திய தலைமை நீதிபதியை நீக்கும் சட்டம் கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் மத்திய அரசுக்கு அதிக அதிகாரம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் அவற்றை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தல் ஆணையர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்த அந்த arun goel யார் என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பை பார்க்கலாம். பஞ்சாப் மாநில ஐ ஏ எஸ் அதிகாரியான arun goel தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டதே பெரும் சர்ச்சையை கிளப்பியது. கனரக தொழில்துறை அமைச்சகத்தின் செயலாளராக பதவி வகித்து வந்த arun goel ஓய்வு பெறுவதற்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு விருப்ப ஓய்வு பெற்றார். அதற்கு அடுத்த நாளே அவர் தேர்தல் ஆணையராக நீக்கப்பட்டார். தலைமை தேர்தல் ஆணையராக பதவி வகித்து வரும் ராஜீவ் குமார் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஓய்வு பெறவுள்ளார். அவருக்கு பிறகு தலைமை தேர்தல் ஆணையராக arun goel வருவார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரது இந்த திடீர் ராஜினாமா பல கேள்விகளை எழுப்பியுள்ளது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.